அப்போ நான் கேட்கும்போது சம்பந்தப்பட்ட தாசில்தார் அந்த இடத்துல இருந்தாங்க. எதுக்காக அன்னைக்கு இருந்தாங்கன்னா, அன்னைக்கு வந்து குறை தீர்க்கும் நாள். அந்த குறை தீர்க்கும் நாளில் போகும்போது தாசில்தார்லேருந்து எல்லா அதிகாரியும் அன்னைக்கு அங்கே இருந்தாங்க. அப்போ அவங்க கிட்ட கேட்டாங்க, இவங்களுக்கு ஏன் இந்த வசதியை நீங்கள் செஞ்சு தரல அப்படின்னு. இந்த வசதியை உங்களால் ஏன் செஞ்சு கொடுக்க முடியல? இவங்க இத்தனை வருஷமா இத்தனை ஆண்டு காலமாக அங்கே வசிக்கிறாங்க, அவங்களுக்கு ஏன் வரி போட முடியல? அவங்களுக்கு ஏன் கழிவுநீர் இணைப்பு கொடுக்க முடியல? குடிநீர் இணைப்பு கொடுக்க முடியல? அவங்களுக்கு வரி ஏன் போட முடியல? அவங்களுக்கு ஏன் பட்டா கொடுக்க முடியலன்னு கேட்டதுக்கு அங்கே இருந்த தாசில்தார், அங்கே இருந்த சர்வேர், அங்கே இருந்த அரசாங்க அதிகாரிகள் கூறியது என்னவென்றால், பதிமூணு பதினாலு சர்வே நம்பர் ஏரி உள்வாயில் சர்க்கார் புறம்போக்கு என்கின்ற ஒரு காரணத்தினால் அவர்களுக்கு இந்த சலுகைகளை செய்ய முடியவில்லை என்று உத்தரவளித்தார்கள், உத்தரவாதம் கொடுத்தார்கள். அதற்கு பதிலும் கூறினார்கள். யாரிடம்? சென்னை ஆட்சியர் திருமதி சுந்தரவல்லி அவர்கள் இருக்கும்போது. அந்த அளவுக்கு செய்யும் போது பட்சத்தில் அவங்க கிட்ட கொடுத்த மனுவின் அடிப்படையில் எங்களுக்கு விசாரணை வைக்க இது வரைக்கும் செய்யவே இல்லை. ஏன்னா அதுக்கு அடுத்து பல முறை நீங்க மனு கொடுங்க அப்படின்னு சொல்ல, பல முறை எங்களுக்கு வரி கொடுங்க, எங்களுக்கு கழிவுநீர் இணைப்பு கொடுங்க, எங்களுக்கு பட்டா கொடுங்கன்னு பல முறை இந்த அரசாங்க அலுவலகத்திலும் முதலமைச்சர் அலுவலகத்திலும் தலைமை செயலாளர் அவர்களிடம், தனிப்பிரிவிடம், கமிஷனர், கார்பரேஷன் கமிஷனர் அவர்களிடம், திரு ராதாகிருஷ்ணன் அவர்களிடம் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ஒவ்வொரு கமிஷனர் எத்தனை கமிஷனர் மாறி இருக்காங்களோ அத்தனை கமிஷனர்களுக்கும் நம்ம வந்து இதுக்கான மனுவை கொடுக்கப்பட்டிருக்கு.